புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படாமல் இருக்கும் கட்டிடங்களை அரசு உடனடியாக புதுப்பித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின் அப்பகுதி மக்களின் குறைகளை அவர் கேட்டறிந்தார். அந்த பகுதியில் சுனாமியால் 1500 குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் 300 வீடுகள் மட்டுமே மகாராஷ்டிர அரசு சார்பில் கட்டித்தரப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். பின்னர் அங்கு கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ள சமுதாய நலக்கூடம், அங்கன்வாடி மையம் ஆகியவற்றையும் பார்வையிட்ட அவர் அந்த கட்டிடங்கள் சமூக விரோதிகளின் கூடாரங்களாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அந்த கட்டிடங்களை அரசு உடனடியாக புதுப்பித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கோரிக்கை விடுத்தார்.
நல்ல பயன்படுற இடத்த வீண்படுத்தி இன்னைக்கு இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மக்கள் வந்து வெளியில வந்து வாடகைக்கு போய் ஒரு பிறந்த நாளோ வீட்டுக்கு கல்யாணமோ எல்லாத்துக்கும் வெளியில காசு கொடுத்து அவங்க செலவு பண்ணி ஒரு மண்டபம் பிடிச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி மண்டபம் கட்டி வீணாக இருக்குது. இந்த பில்டிங்கை பார்த்தாலே தெரியும், மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வேஸ்ட்டாக போகுது. இப்படிதான் வந்து நிறைய இடங்கள் வந்து இங்கே ரொம்ப வீண் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் உடனடியாக திறந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.